இன்று இருபத்தி எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரண்டாவதாக ஆய்வுப்பணிக்கு வந்த இடம் தனக்கர்குளம், ராதாபுரம் அருகில் உள்ள தனக்கர்குளங்கிற பகுதி. இந்த ஏரியா தான். இங்கே ஏற்கனவே ரெண்டு போர்வெல் போட்டிருக்காரு. ரெண்டு போர்வெல்லில் கம்ப்ரஸர் மோட்ரு வச்சு தான் விவசாயம் பண்ணிகிட்ருக்காரு. இந்த இது இது ஒரு போர். இது எழுநூறு அடி ஆழம் போர்வெல் போட்டிருக்காரு. மேலே ஒரு முந்நூறு அடிக்குள்ளே ஒரு ஈரப்பதம் மட்டும் வந்துச்சான், அது கீழே புகையாக போச்சான். அதே மாதிரி அந்த தென்னந்தோ தென்னைக்குள்ளே வந்து ஒரு ஐநூறு அடி ஆழம் போர்வெல் கிடக்கு. அது நூறு நூற்றி இருபது அடியில் வந்த ஈரம், அதுக்கு கீழே தண்ணி கிடையாது. இப்போ இந்த ஏரியாவில் மேற்கே கிழக்க நீரோட்டம், அதனால் தெற்க வடக்க ஸ்கேன் பண்ணியிருக்கோம். இது ஃபஸ்ட்டு ஸ்கேனு. முந்நூற்றி இருபது மீட்டருக்கு ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இதை நாற்பத்தெட்டு மீட்டர் லென்த் வச்சுருக்கேன். கொஞ்சம் உங்களை இப்போ வீடியோ எடுக்கலாமா?
ஆ எடுக்கலாம்.
ஆ சொல்லுங்கள், நம்ம அனுபவத்தை சொல்லுங்கள். அது கரண்ட் மீட்டர் வச்சு பார்த்தோம்.
ஆமாம், அது பழைய அந்த இந்த மீட்டர் வச்சு பார்த்தோம், கம்பி அடித்து பார்த்தோம்.
நாலு கம்பி அடித்து பார்க்குறது. ஆமாம், கரண்ட் மீட்டர் வச்சு பார்த்தது.
ஆமாம், அதுலேயே நமக்கு அந்த போர் இன்னும் நல்லா ஓடிட்டு தான் இருக்குது.
எத்தனை அடியில் தண்ணி நல் நல்லா ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆமாம், வேற நம்ம பழைய கம்ப்ரஸர் போர்கள் ஓடிட்டு இருக்கு. நீங்கள் நீங்கள் சொன்ன இடத்துல தான் அந்த ஒரு சப்பு ஓடிட்டு இருக்கு.
ம், சப்பு ஓடுதா? எத்தனை நாளில் வந்துச்சு அது?
அது வந்து நூற்றம்பது அடியில் ஒரு ஊற்று வந்துச்சு சார்.
சரி,
வேற நானூற்றி அறுபதுக்கு கீழே, மொத்தம் ஐநூற்றி அறுபது அடி.
கீழே வந்துச்சு. Very good, very good. அந்த பெல்ட்டில் அந்த தண்ணி வந்தது நமக்கு பெரிய ஆச்சரியம் தான்.
பெரிய விஷயம்தான்.
ஆமாம் ஆமாம். எலக்ட்ரிக்கல் ரெசிஸ்டிவிட்டி சர்வேல கரெக்டாக ப்ராப்பராக கம்பி அடிச்சாச்சுன்னா தப்பு நடக்கவே நடக்காது.
ஆ
நல்லா கட்டி தரையாக இருந்துச்சுன்னு வைங்களேன், ரொம்ப கரெக்டாக ரீடிங் வரும்.
ஆ சரி.
என்ன ரொம்ப ஆழமாக தான் பார்க்க முடியாது அதை.
ஆமாம், நீங்கள் அவர் அருள் செல்வன் சொல்லி ஒரு ஆள் நம்ம அந்த இபி ஆஃபீஸ் பக்கத்தில் பார்த்து கொடுத்தீங்களா?
ஆமாம் ஆமாம்.
அவரு போட்டிருந்தார், நல்ல தண்ணி.
ஆ சரி சரி.
அது நீங்கள் சொல்லியிருந்தீங்க, அது ஒன்று பாயிண்ட்டு கம்மியாக காமிக்குது, ஒன்று கடப்பா பாறையாக இருக்கலாம், இல்லைன்னா தண்ணி இருந்துன்னா நிறைய இருக்கும்.
ஆ ஆ ஆமாம்.
நீங்கள் அது நல்ல தண்ணி, சரியான தண்ணி.
ஆ ஆ நிறைய நிறைய வந்துட்டா.
ஆமாம் ஆமாம்.
Very good. அது மாதிரி ஒரு கேரளாக்காரருக்கு அங்கிட்டு பார்த்து கொடுத்தேன், கால்காரிக்கு நேராக கிழக்க.
ஆ
அது ஏதோ ஒரு ஊரை பாப்பாங்குளமா?
ஆ பாப்பாங்க.
ஆமாம் ஆமாம், அவரு அவரு ஆ
ஆ, அவருக்கு நான் அவருக்கு தான் இந்த ஏரியாவில் சூப்பர் தண்ணி. ஏகப்பட்ட தண்ணி அது.
சரியான போர்.
ஆமாம்.
இந்த வீட்டோடி
ஆ,
அது சரியான போர்.
மறுபடி ராதாபுரம் ஊருக்காக போட்டது. அது முப்பது ஆண்டுகள் இருக்கும் கண்டிப்பாக. இருபத்தெட்டு.
ஆமாம், இவாள் என்கிட்ட கேட்டாப்புல, கேட்கும்போது தான் நான் சொன்னேன், அப்படி சாரு நமக்கு பார்த்து தந்தாங்கப்பா, அவங்க கொஞ்சம் கரெக்டாக பார்த்து சொல்லுவாங்க.
ஆ சரி சரி. ஆ, இருந்தால் இருக்குன்னு சொல்ல போகிறான், இல்லைன்னா இல்லைன்னு சொல்ல போகிறான், அவ்வளோதான்.
ஆமாம், அப்படின்னா வேற உங்கள் வீடியோக்களை நிறைய பார்த்துருக்காப்புல, பார்த்துட்டு தான் இருந்தாலும் கூப்பிட்டுருக்கேன்.
ஆ.
அதாவது இந்த ஏரியா பொதுவான ஜியாலஜி எனக்கு தெரியும். ஆனால் பின் பாயிண்ட்டாக இதான் அப்படிங்கிறது இப்போ அந்த மீட்டர் தான் சொல்ல போகுது. இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தில் உங்களுக்கு தெரியும் பாருங்கள்.
ம்.
இந்த டெக்னாலஜி நீங்கள் பார்த்தது இல்லைல்ல?
ஆமாம், இது பார்த்ததில்ல.
இப்போ பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் ரிப்போர்ட் வந்துடும்.
நான் உங்கள் வீடியோ பார்த்தேன் ஃபேஸ்புக்கில். அப்போ நான் சொன்னேன் தம்பிகிட்ட, இப்போ முன்னாடி கம்பி அடித்து பார்த்துட்டு இருந்தாங்க, இப்போ நிறைய டெக்னாலஜி இருக்குன்னு ஃபேஸ்புக்கிலலாம் வீடியோ போட்டுட்டு இருக்காங்க தம்பி.
பார்த்துருக்கீங்களா? சரி சரி. ஆ ஆ ஆ ம் ம்.
அதனால் இப்போ நிறைய மாற்றிருப்பாங்கன்னு.
ஏன்னா இதை விட இன்னும் நல்ல அட்வான்ஸ் டெக்னாலஜினா அதை உடனே வாங்கிடுவேன்.
ஆ சரி சரி சரி.
ஏன்னா நமக்கு துல்லியமான ரிசல்ட்டு தேவை.
ரிசல்ட்டு தேவை.
அது ரொம்ப வேலைப்பாடு, வயிறு விடுறதுக்கு இடம் இருக்காது.
ஆமாம்
என்ன எங்கேயாவது இடம் இருக்குன்னு வைங்களேன், இப்போ அந்த மூலையில் உள்ள பாயிண்ட்டை பார்க்கணும், அவர் இடத்துக்கு போகணும், வயிறு போகணும்.
ஆமாம்.
ஓ சரி சரி. அது அதுவும் சம்மதிக்க மாட்டாங்களா?
புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஓ, சம்மதிக்க மாட்டாங்கல்ல. அப்போ அங்கே பாயிண்ட்டு எது இருந்தால் நம்ம பார்க்க முடியாது.
ஆமாம்.
இது பாருங்கள், அந்த நம்ம மீட்ரு வச்ச இடத்துலேருந்து இங்கே வந்து நாற்பத்தெட்டு மீட்ரு வச்சுருக்கேன். உங்களுக்கு நாற்பத்தஞ்சி நாற்பத்தி நாலு மீட்ரு வரைக்கும் ரிப்போர்ட் வந்துடும். அதில் எங்கே தண்ணி இருக்குது இல்லைங்கிறது தெரியும். என்ன இதில் உள்ள ட்ராபேக் என்னென்னா, ஆழம் வந்து துல்லியமாக இருக்காது.
ம்
இந்த வடக்கங்குளம் இது பார்த்தீங்களா, அவர் எஸ்ஏவிக்கு பார்த்த ஐநூற்றி ஐம்பது அடியில் தண்ணி வர மாதிரி ரிப்போர்ட்டு.
ம்
ஆனால் அவருக்கு தண்ணி வந்தது வந்து எழுநூற்றி நாற்பது அடியில் நாலஞ்சு தண்ணி ஒரு போரில்.
ம் ம் ம்.
இன்னொரு போர் முந்நூற்றம்பது அடிக்கெல்லாம் தண்ணி வர மாதிரி ரிப்போர்ட்டு, நூற்றி இருபது அடிக்குள்ளேயே தண்ணி வந்துச்சு, ரெண்டு இன்ச்சு தண்ணி.
வேப்பிலாம் போடுறோம்ல.
சரி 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 சரி.
ஸோ டெப்த்து மட்டும் இதில் வந்து அக்யூரேட்டாக இருக்காது. ஆனால் இப்போ இவருக்கு முந்நூற்றி இருபது மீட்டருக்கு நான் ஸ்கேன் கொடுத்துருக்கேன்.
ஆ
ஸோ அவர் முந்நூற்றி இருபது மீட்டர் ஆழம் போட்டாகணும். தண்ணி மேலேயே வந்துட்டுனா எப்போனாலும் பண்ணிக்கலாம்.
சாய் தண்ணி வந்தால் ஒரு எழுநூறு அடி எல்லாம் இறக்கு ரெடியாக இருக்குது.
அந்த இது போகிற எழுநூறு அடி போட்டிருக்காரு, தண்ணி இல்லாமல் இதை வச்சு தான் ஓட்டிகிட்டு இருக்காரு.
ஆமாம். அது இப்போ தண்ணி ரொம்ப குறைஞ்சிட்டு தம்பி, கொஞ்சம் வாழையை போட்டு இப்போ வாழைக்கு தண்ணி இல்லாமல் தான் உடனே அர்ஜென்ட்டாக பார்க்கணும்.
ஆமாம்,
ஆமாம்.
முதல் ஸ்கேன் முடிஞ்சு இப்போ ரெண்டாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. நாற்பத்தெட்டு மீட்டர் லென்த்து, முந்நூற்றி இருபது மீட்டர் ஆழம். ஃபஸ்ட்டு ஸ்கேனில் வெரி பிகினிங்கில் அந்த ஒரு மீட்ரு லென்த்துலேயே ஒரு பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. நூறு அடியிலேருந்து முந்நூற்றி முப்பது அடிக்குள்ளே ஒரு பிரேக்கு, அதுக்கு அடுத்து ஐநூறு டு அறநூறு அடிக்குள்ளே ரெண்டு பிரேக், அப்படி ரெண்டு பிரேக்கு ஒரே பாயிண்டில் அமைஞ்சிருக்கு. அந்த இடத்த அடையாளம் பண்ணியிருக்கு. அதுக்கு அடுத்து முந்நூற்றி முப்பது அடிக்குள்ளே ஒரு சுமாரான ஊற்றுக்குள்ளே ரெண்டு ஒரு பாயிண்ட்டு, ரெண்டு இடம் மொத்தத்தில் ரெண்டு பாயிண்ட் அடையாளம் வச்சுருக்கோம். இப்போ அந்த ரெண்டாவது ஸ்கேனில் அவர் ஏற்கனவே வந்து எழுநூறு அடி ஆழம் போர்வெல் போட்டிருக்காரு. அதனுடைய உண்மையான லட்சணம் என்னங்கிறது இப்போ தெரியும். அதில் நூறு நூற்றி இருபது அடியில் வந்த சாரி அதில் முந்நூற்றி முப்பது அடியில் ஒரு சின்ன ஈரம் வந்துச்சு அப்படின்னு சொன்னார். இப்போ அந்த இந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டில் அது என்னென்னு தெரியும்.
ரெண்டாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம் இருபத்தி ஏழாவது மீட்டரில். அது ரொம்ப டார்க் ப்ளூ கோடு வர்றதுனால மேல் தண்ணி, அதாவது நானூறு நானூற்றம்பது அடிக்குள்ளேயே கிடைக்கக்கூடிய ஊற்று மாதிரி தெரியுது. அந்த ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். இது மூணாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. நாற்பத்தெட்டு மீட்டர் லென்த்து, முந்நூற்றி இருபது மீட்ரு ஆழத்துக்கு. இந்த ஏரியாவில் பாறையமைப்பு மேற்கு கிழக்குனா கிழக்கு இருக்கிறதுனால நீரோட்டம் மேற்கு கிழக்கு, அதனால் நாம் தெற்கிருந்து வடக்கு நோக்கி ஸ்கேன் பண்ணிட்டு வரோம். இது மூணாவது ஸ்கேன். இது நாலாவது ஸ்கேனு. வடமேற்கு திசையில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நாலாவது ஸ்கேனு. மூணாவது ஸ்கேனில் எந்த இடமும் அடையாளம் வைக்கலை.
வளர்ந்துருக்கு தெரியுமா? அந்த ஏரியா எல்லாம் போட்டு தீ கொடுக்குறாரு.
இது அஞ்சாவது ஸ்கேனு. தென் தென் கிழ வட, இது என்ன மூலை? தென்க தென்மேற்கு மூலை.
தென்கிழக்கு மூலை.
இது தென்கிழக்கா?
தென்கிழக்கு மூலை. அது தென்மேற்கு மூலை.
ஆ சரி, தென்கிழக்கு மூலையிலேருந்து ஒரு ப நாற்பத்தெட்டு மீட்டருக்கு ஒரு ஸ்கேன் பண்ணிகிட்ருக்கோம், முந்நூற்றி இருபது மீட்டர் ஆழத்துக்கு. இது அஞ்சாவது ஸ்கேனு. நாலாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம் ஆறாவது மீட்டரில். அது வந்து எழுபத்தஞ்சி மீட்டருக்குள்ளேயே, அதாவது மேக்சிமம் அது நூறு அடிக்குள்ளேயே தண்ணி இருக்க வாய்ப்பு. ரொம்ப ஆழத்தில் இல்லை, எதுவுமே இல்லை. வெறும் மேக்சிமமே எழுபத்தஞ்சி மீட்ரு தான். இங்கே ஃபீல்டு வெரிஃபிகேஷன் படி அது எழுபத்தஞ்சி அடியிலேருந்து நூறு அடிக்குள்ளே அந்த தண்ணி வரணும் அதில்.